kovilpatti kadalaimittai உருவான வரலாறு. கோயில்பட்டி அப்படின்னாலே எல்லாருக்கும் கடலை மிட்டாய் தான் தெரியும் இல்லையா? kovilpatti kadalai mittai, அந்த கடலை மிட்டாய்ங்கிறது தமிழ்நாட்டினுடைய வயாகரா அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதாவது கோயில்பட்டியில் வந்து நிலக்கடலை வந்து மிகச்சிறந்த முறையில் விளைஞ்சுது. 1940, நான் சொல்கிற காலகட்டம் வந்து 1900ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணில் ரொம்ப செழுமையாக அந்த வேர்க்கடலைகள் நிறைய முளைச்சிது. அதனால் வேர்க்கடலை அந்த சுற்றி வர எல்லா பகுதிகள்லையும் வேர்க்கடலையை பயிரிடுவாங்க. பயிரிட்டு அந்த காலகட்டத்தில் அன்னைக்கு சந்தையில் இருந்த முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னாக்கா பொன்னம்பல நாடார் அப்படின்னு ஒருத்தர். அவர் கடைக்கு தான் எல்லாம் கொண்டு வருவாங்க. மொத்த வேர்க்கடலையும் அவர் கடைக்கு தான் வரும். அதே மாதிரி அன்னைக்கு பனை மரங்கள் அதிகமாக இருந்தது. பதநீர் இறக்குனாங்க, கருப்பட்டி வந்தது, வெல்லம் வந்தது. இது எல்லாமே அன்னைக்கு ஒரு பெரிய குடிசை தொழிலாக அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா கிராமங்கள்லையும் நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அது மொத்தமும் யார் கடைக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த பொன்னம்பல நாடார் அவருடைய கடைக்கு தான் வரும். அவர் கடையிலேருந்து தான் மக்கள் எல்லாருமே மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. அப்படி வியாபாரம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. வேர்க்கடலையும் சரி இந்த வெல்லமும் சரி விற்பனை ஆகிட்டே இருந்தது. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து மழை பெய்யாமல் நிற்க, அதன் பிறகு வெள்ளம் வறட்சி போன்ற காலகட்டம் மாற பயிர் தொழில் அது செய்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. அப்போது அந்த வேர்க்கடலை வந்து வர்றது ரொம்ப குறைஞ்சதுனால அவர்கிட்ட இருந்த அந்த ஸ்டாக் வந்து ஜாஸ்தி அப்படியே வந்து யாரும் வாங்கவும் வரல. விலைவாசி ஜாஸ்தியானதுனால யாரும் வாங்கவும் வரல. அப்போ இதுவும் தேங்கி போச்சு, பனை வெல்லம் அதுவும் தேங்கி போச்சு. இந்த ரெண்டும் தேங்கின உடனே என்ன பண்ணன்னு தெரியாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்பந்தான் அவர் யோசிக்கிறார், இதை ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஏன் மதிப்பு கூட்டி விற்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த மக்களுடைய நாடி நரம்பை நன்றாக தெரிந்தவர். ஒரு சுவையான ஒரு உணவு, சிறுவர் முதல் பெரியவர் வரை உண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து இந்த கடலை மிட்டாய்ங்கிற ஒரு கான்செப்டை அவர் தான் கண்டுபிடிக்கிறார். என்ன பண்ணுறாங்கன்னா, கடலை மிட்டாயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிலக்கடலை இருக்கும். அந்த நிலக்கடலையோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பட்டி சேர்த்துருப்பாங்க, இல்லை வெல்லம் சேர்த்துருப்பாங்க. தனியாக பாகு தனியாக அது வந்து கிண்டிகிட்டே இருப்பாங்க. விறகு அடுப்பில் அதை பண்ணுவாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட பக்குவம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த வேர்க்கடலை அதோடு சேர்ப்பாங்க. அதுக்கு நடுவில் தேங்காயெல்லாம் துருவி அதில் போடுவாங்க. அதேமாதிரி கற்கண்டு பொடியெல்லாம் அது மேலே தூவி ஏலக்காவும் அதில் சேர்த்து அதில் வந்து உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் பாகு கொஞ்சம் இறுகுனதுக்கப்புறம் சதுர வடிவிலையோ இல்லை வட்ட வடிவிலையோ உருண்டைகள் மாதிரியோ இன்றைக்கி பல விதங்களில் அந்த கடலை மிட்டாய் வந்து இன்றைக்கி பரிணாமம் அடைந்து வந்துட்டுருக்கு. இதில் ஒரு நுட்பமான விஷயம் என்ன தெரியுங்களா? வேர்க்கடலையை சாப்பிடும் பொழுது அதனுடைய தோல் இருக்கு இல்லையா, தொலின்னு சொல்லுவாங்களே, அதையும் சேர்த்து தான் சாப்பிடணும். ஏன்னா அதனுடைய தொலியை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா பித்தம் வந்து அதிகமாயிரும், புரிஞ்சுங்களா? அப்போ அதை மாற்றக்கூடிய சக்தி எதுக்குன்னா தொலியில் இருக்குது. அப்போ வேர்க்கடலையை கடலை மிட்டாயாக போடும்பொழுது என்ன பண்ணுறதுன்னா அதுக்கு தான் இந்த பாகு கருப்பட்டி எல்லாம் சேர்க்கறது. ஏன்னா பித்தம் அதிகமாயிடக்கூடாது. ஏன்னா நல்லதிலே கெட்டது இருக்கும். இப்போ இஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆனால் இஞ்சிக்கு புறத்தோல் நஞ்சு அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லி வச்சுருக்காங்க. இஞ்சியை தோல் சீவித்தான் நம்ம சாப்பிடணும். கடுக்காய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடுக்காய் ரொம்ப நல்லது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டை வந்து விஷத்தன்மை உடையது.
அப்போது கொட்டையை விட்டுட்டு காயத்தான் நம்ம எடுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நாளில் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு ஏன் பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, நல்லதுலேயும் கெட்டது இருக்கும், கெட்டதுலேயும் நல்லது இருக்கும். எப்படி இஞ்சியில் புறத்தோல் இருக்கிற மாதிரி, கடுக்காயில் கொட்டை இருக்கிற மாதிரி, வேர்க்கடலையில் தொலி வந்து ரொம்ப நல்லது. அப்போ அதை நம்ம சேர்த்து சாப்பிடணும் அப்படிங்கிறக்காக தான் அதை வச்சுருக்காங்க இல்லையா? அப்படி அதை மாற்றி அவர் வந்து அதை விற்பனை கொண்டு வரார். விற்பனை அமோகமாக போகுது. இந்த கருப்பட்டியில் கலந்த இந்த வேர்க்கடலையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த கடலை மிட்டாய் தமிழ்நாட்டினுடைய வயாகரான்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வேர்க்கடலை நீங்கள் கடித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்த கடலை மிட்டாயை சாப்பிட்டு பாருங்கள், நாடி நரம்பெல்லாம் ஒரு முறுக்கேறி ஒரு புது தெம்பு வந்த மாதிரி நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்குங்க. அந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது வேர் பிடித்து ஒரு கடலையாக மாறுற வரைக்கும் வயலில் எலியே இருக்காது. வயக்காட்டில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை போட்டிருக்கக்கூடிய வயக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலத்துல எலியே வராது. அந்த வேர் பிடிச்சி நிலக்கடலை உருவாயிட்டு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, எலிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். எலி என்ன பண்ணும், மண்ணை குடஞ்சி உள்ளே போய் கடலை பருப்பை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அது போயிடும். இப்படி அந்த வேர்க்கடலையை சாப்பிட்ட எலிகள் அது அளவுக்கு அதிகமாக இனப்பெருக்கம் செய்து எலிகளுடைய தொல்லை அதிகமாயிரும். அப்போது இந்த வேர்க்கடலையிலிருந்து தான் இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் எலியோட எண்ணிக்கை அதிகமாகுது. எப்போவுமே ஒரு சோதனை எலியை வச்சு தானே பண்ணுவோம். அங்கே இயற்கையாகவே இறைவனே ஒரு சோதனையை பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே காமிச்சிட்டாருன்னு சொல்லலாம். எலிகள் எண்ணிக்கை அதிகமாக காரணம் வேர்க்கடலைனா, ஆண்களுக்கும் சரி இனப்பெருக்கத்துக்கும் சரி ஆண்மைத்தன்மை அதிகரிப்பதற்கும் இந்த வேர்க்கடலையில் நிறைய கூறுகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வேர்க்கடலை கடலை பருப்பை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புரதம் கிடைச்சிரும், இரும்பு சத்து கிடைச்சிரும், செலிசியம்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அந்த தாமிர துத்தநாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுண்ணூட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய சக்தி எல்லாமே எதில் இருக்குன்னா அந்த கடலை மிட்டாயில் இருக்குது. இந்த கடலை மிட்டாய் கடலையும் சேர்ந்து வெள்ளை பாகவும் சேர்ந்து வெல்லம் பாகவும் சேர்ந்து உருவான வரலாறு என்பது ஒரு இனிப்பான வரலாறு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.